இருக்கணும். சபைக்கு வரும்போது இப்படி வரக்கூடாது. உள்ள வந்து ஸ்பிரிட் பார்த்தான்னு வச்சுங்களேன், அவன் சோதனைக்காரன் வந்து சுத்தி பாக்குறான், எங்கேயாவது எவனா இருக்கானா தூக்கிட்டு போலாம், நிறைய கேக்குறியா, வெளியே வா, அவனை கூட்டிட்டு போற அப்படின்னு விதைக்கிறாங்க வசனத்தை. சிலது வழி அருகே போகும்போதே விட்டுருவாங்க கேட்டதெல்லாம். சிலது முள்ளுல அவங்க சூழ்நிலையில இருக்கும். எல்லாம் கேட்டு உண்மை உத்தமா கேட்டு ரிசீவ் பண்ணிருப்பாங்க. ஆனா வெளியில போகும்போது உலக கவலை பிரச்சனை எல்லாம் சேர்ந்து அந்த வசனத்தை நெருக்கி போட்டு வளர விடாம பண்ணுது. ஆனா நீங்க இதுல இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்களை எதுவும் பண்ணவே முடியாது. வெளியில போனீங்கன்னா இயேசு கிறிஸ்து கல்லறையிலிருந்து அந்த கடற்கரை கப்பல்ல இருந்து இறங்கி வரும்போது காலா மாரா சேக்க ரியா லபாக்கோ சேக்க, இயேசு கிறிஸ்து அவர் படகிலிருந்து கரை இறங்கி ஊருக்குள்ள வந்தோடனே சாலா பிராக்கோ சேக்கே பாராடியா, அங்க இருந்து ஒரு லேகியோன் வந்து விடுகிறான். தாவீதின் குமாரனே, நசரேயனாகிய இயேசுவே, உனக்கும் எனக்கும் என்ன, என்னை வேதனைப்படுத்தவா இங்க வருகிறேன்? எதுக்கு தெரியுமா? அவன் எப்படி இருக்கிறானாமா, அவன் வஸ்திரம் தரியாதவனும் அவன் உடல் முழுவதும் கீறி கொண்டவனும் யாரும் சங்கிலிகளால் கட்டப்படாதவனும் அவன் கல்லறை, அவன் வாசம் கல்லறையிலும் இருந்துச்சு. என்னன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா, பிசாசு ஒரு மனுஷனை மொதவு குடும்பத்தை விட்டு பிரிச்சு விடுறான். எங்க இருந்து? குடும்பத்தை விட்டு, உறவுகளை விட்டு பிரிக்கிறான். ரெண்டாவது என்ன பண்றான்? அந்த எல்லையிலே இராதபடி அழகா லைட்டு போட்டு குடும்பமா சமாதானமா அன்பா இருந்த குடும்பத்தை விட்டு பிரிச்சு, நண்பனை விட்டு பிரிச்சு, தாயை விட்டு பிரிச்சு, எங்க ஊரை விட்டு பிரிச்சு, ஊருக்கு ஓரமா இருக்கிற சுடுகாட்டுல கொண்டு அவன் வாழ்விடமா மாற்றுறான். நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு அலங்காரமா இருந்தவனை அலங்கோலமா நிர்வாணியா மாத்துறான். தன் சரீரத்தை சரியா வச்சுக்கிறான். வசனம் சொல்லுது, உன் சரீரத்தை நீ நாசம் பண்ணக்கூடாதுன்னு. சரீரம் உள்ள கிழிக்கிறான். கிழிச்சு தன்னை வேதனைப்படுத்திக் கொள்ளுகிறான். அவனை பார்த்தாலே, ஒரு மனுஷனை பார்த்தா அன்பு வரும்னு சொல்லுது. அவனை பார்த்தாலே ஜனங்களுக்கு பயம். இவன் இருக்கிறான், இவன் ஓடி வந்து கடிச்சிருவானா, இவன் என்ன பண்ணுவான்னு தெரியாது. அவன் இரவும் பகலும் கூக்குரல்களா இருந்தான். இப்படி கூக்குரல் இட்டுட்டு இருக்கிறான். ஜனங்க பார்த்து பயம். அந்த ஏரியா பக்கமே போட மாட்டாங்க. ஏன்னா அநேக சங்கிலிகளால் அவனை கட்ட முயற்சித்தும் முடியாமல் போயிருச்சு. பிசாசு இப்படி ஒரு வேலையை செய்யறான். ஆனா இயேசு கிறிஸ்து போய் படகுல இருந்து இறங்கி இப்படி கால் வச்சாரு பாருங்க, அவன் வாழ்க்கை மாற ஆரம்பிக்குது. ஷாக்கா லாபாரா சேகே ரீகாமா சகோ ஐயாக்கா பாரா சேகே அலேப்ரா காக்கா ஐயாக்கா. அந்த தேவனுடைய பிரசன்னம், அந்த சர்வாயுத வர்க்கம் உள்ள நுழைஞ்ச உடனே அவன் கால்ல சாஸ்தாங்கமா வந்து, தாவீதின் குமாரனே, ஏன் இங்க வந்து என்னை வேதனைப்படுத்தவா, இந்த இடத்தை விட்டு போங்கங்கிறான். அவன் மறுபடியும் வேண்டிக் கொள்கிறான் பாதத்தில் விழுந்து. என்ன சொல்றான்?
என்னை இந்த பன்றி கூட்டத்துக்குள் அனுப்பும். ஷாக்கா லாபாரா தியா இரோகோ மசாக்கா தராயா அல்கேமா ராகாசியா. உறவுகளை விட்டு பிரித்து, குடும்பத்தை விட்டு பிரித்து, தன்னுடைய குடியிருப்பின் வீட்டை பிரிச்சு ஊருக்கு ஓரமா சுடுகாட்டுல கொண்டு போய் பிசாசு உங்களை வைக்கிறான்னு நினைச்சா, ஆனா தேவனுடைய பிரசன்னம் அடிக்கும் பொழுது கிறிஸ்து இயேசு மணவாளனாக அவர் இறங்கின போது அவன் வாழ்க்கை மாற ஆரம்பித்தது. சாலா பாராக்கு நான் சொல்றேன், காலை வேளையில இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கைக்குள் நுழைகிறார். அரிகா பாரா சேக்கு உங்களுக்குள் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒரு பிரச்சனை உங்களை சேதப்படுத்த முடியாது. மேஹாரா சேக்கே அவர் காலை இறக்கி வச்ச உடனே அவன் குடியிருப்பு மாற ஆரம்பிச்சது. கல்லறையை விட்டு வெளியே வந்தான். நாக்காரா சோக்கு அவனுக்குள்ள இருந்து பிசாசுக்கு கட்டளையிட்டப்போ அது பன்னி கூட்டத்துக்குள்ள போய் 100க்கும் அதிகமான 300க்கும் அதிகமான பன்னிகள் கடலில் விழுந்து மாண்டன. ஒரு நிமிஷம் கூட தாங்க முடியல பன்னிக்கு பிசாசு. புரியுதா? சிரிக்க மாட்டீங்களா? பிசாசு உள்ள போந்தோம்னா பன்றி கூட்டம் எல்லாம் உள்ள போய் விழுந்து செத்துருச்சு. இவனோ பல வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறான். அதெல்லாம் வச்சுட்டு பிசாசின் கிரியை தன் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டு பல வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஆனா பன்னி இத கூட நான் வாழ்றதா, அதுவே ரொம்ப மோசமா, இது கூட போய் நான் வாழ்றதா, வாழ மாட்டேன் அப்படின்னு கடல்ல விழுந்து செத்துருச்சு.
Amen. Hallelujah.
செத்துருச்சு.
Amen.
இதன் நிமித்தம் அநேக ஜனங்கள் கேட்டு வர்றாங்க. எங்க வராங்க? அவன் அப்புறம் மறுபடி இயேசு கிறிஸ்துவின் பாதம் அருகே அவன் வஸ்திரம் தரித்தவனாக தெளிந்த புத்தியுள்ளவனாக அமர்ந்திருக்கிறான். இந்த சம்பவம் தேசம் முழுதும் பிரசித்தியாகுது. அந்த பன்னி கூட்டம் இருந்தவனுடைய ஓனர்ஸ் எல்லாம் வரானுங்க, எங்கடா எங்க பன்னியை காணோம், எல்லாமே எங்க தொழில் அழிச்சு விட்டாரு. இத பார்த்து பயந்து போய் அவரை சொல்றாங்க, இயேசுவே தயவு செஞ்சு எங்க ஊரை விட்டு போயிருங்க, இருக்கிற பன்னியெல்லாம் செத்துரும் போல இருக்கீங்க, நிறைய பிசாசுங்க இருக்காருங்க, நீங்க பாட்டுக்கு எல்லா பிசாசையும் அனுப்பிவிட்டு எல்லா பன்னியும் சேர்த்து போய் தொழில் பாதிச்சிரும் வேண்டிக் கொள்றாங்க, நீங்க எங்க ஊரை விட்டு போகணும்னு. அவர் அதே மாதிரி போனாரு. ஆனா வஸ்திரம் தரித்தவன் பாதத்தில் அருகில் உட்கார்ந்திருந்தான். கல்லறை விட்டு வெளியே வந்துட்டான், வஸ்திரம் போட்டான், பிசாசு போயிருச்சு, சரீரம் நீட்டாயிருச்சு. இப்ப இயேசுவோட சீசனாக பாதத்துல உட்கார்ந்து பாக்குறான். ஆண்டவர்ட்ட கேட்கிற, ஆண்டவரே நானும் உங்க கூட வரேன், நீ என் கூட வர வேணாம், நீ மனதிறங்கி உன் இனத்தாரிடத்தும் உன் ஜனத்திடத்துக்கும் போய் கர்த்தர் உனக்கு செய்தவைகளை அறிவி. காலாபாரா சேகேரி யாக்கோ அரேமா சகேலாபா அரகசயபகோ. புரியுதா?
Hallelujah.
நீ ஊழியக்காரன் ஆயிட்டடா, நீ ஊழியக்காரன் ஆயிட்ட. நான் செய்த ஒரு அற்புதத்துல உங்களை ஊழியக்காரனா மாற்ற முடியும். உங்கள் சரீரத்தில் வாங்குற ஒரு அற்புதத்தில் ஊழியக்காரராக மாற்றுவார், ஊழியக்காரியாக மாற்றுவார், பெரிய பிசினஸ் மேனாக மாற்றுவார். ஆமென். புரியுதா?
கவனிக்கிறீங்களா? ஒரே அற்புதம் தான். பிசாச முடிச்சாரு. வரும்போதே தேவனுடைய பிரசன்னம் வெளியே வந்தோன்னே அவன் இருப்பிடத்தை காலி பண்ணி இருளில இருந்து வெளிச்சத்துக்கு வெளியே வர்றான். அடுத்து பிசாசுகள் ஓடுது, வஸ்திரம் தரிக்கிறான். இயேசுவின் பாதத்திலிருந்து சில உபதேசங்களை கேட்கிறான். ஆண்டவரே, நான் உங்க கூடயே வந்துடுறப்பா, இவ்வளவு நாளா ரொம்ப மோசமா நடந்துட்டேன், ரொம்ப மோசமா வாழ்ந்துட்டேன், நான் உங்களுக்கே நீ வந்துடுறேங்கிறான். ஆண்டவர் சொன்னாரு, நீ என் கூட வராத, உனக்கு சொன்ன காரியங்களை உன் இனத்துக்கும் உன் ஜனத்துக்கும் கர்த்தர் செய்தவர்களை இறங்கி நீ அறிவினா. அவன் போய் தெக்கப்போலி 10 பட்டணத்துக்கு அறிவிச்சு 10 பட்டணத்துக்கு காரர்கள் வச்சுக்கப்பட்டாங்க. ஏன்னா இவன் புத்தி தெளிஞ்சு இவன் இந்த பிரச்சனை எல்லாம் மாறி தெளிவா உட்காந்துருக்கிறத பார்த்தோன்னே ஜனங்க நம்பாம இருக்க மாட்டாங்க. நான் சொல்றேன், உங்களுக்கு தேவன் செய்யற அற்புதங்களை ஜனங்கள் பார்க்கணும். நீங்கள் 10 பட்டணங்களுக்கு, தேசங்களுக்கு, ஜாதிகளுக்கு கடல் கடந்து போக வேண்டியவர்கள் உள்ளே காலாமாரா செக்கை கடவுள் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? ஃபயர். அப்ப என்ன நடந்தது? சர்வாயுத வர்க்கம் இருந்ததுன்னா இங்க கேட்டு போற வசனத்தை அங்க எவனும் பிடுங்க முடியாது. உங்களை பார்த்தா அங்க வாசல்ல நிக்குது இல்லையா? இன்னைக்கு நீங்க இறங்கி போகும்போது சிலது ஓட போகுது இயேசுவின் நாமத்தில். காலா ராபா சாக்கா. உங்க வீட்டுல சில தூதர்கள் இறங்குறாங்க. வசனம் வாசிங்க பாருங்க. அடுத்த வசனம் சொல்லுது, அந்த வசனம் பாருங்க, அதை வாசிங்க. பிசாசன் தோதெல்லாம் முடிந்த பின்பு ஆவியான பலத்தினாலே கலிலேயா திரும்பி போனார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, தூதன் வந்து, வேற ஒரு சுவிசேஷத்துல சொல்லுது, தூதன் வந்து அவருக்கு பணிவிடை செய்ய ஆரம்பித்தான். அப்படின்னா நீங்க ஜெயிக்கிறப்போ தூதன் வந்து உங்களுக்கு பணிவிடை செய்வான். ஆமென். அவர் சோதனையை ஜெயிச்சிட்டாரா, இப்ப தூதன் வந்து பணிவிடை செய்யறான். அப்படின்னா சில தூதர்களுடைய என்கவுண்டர்ஸ் உண்டாக போகுது. நீங்க போறதுக்கு முன்னால உங்களை மாதிரியே சர்வாயுத வர்க்கத்தோட ஒருத்தர் இருப்பான், உங்களுக்கு எதிராக முன்னாடி போவான்.